தீபாவளி வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி தைப்பொங்கல், கிறிஸ்மஸ், நியூ இயர்னு அடுத்தடுத்து ஃபெஸ்டிவல்ஸ் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே தான் இருக்கு. ஆனால் ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்ஸையும் சாக்கா வச்சு குடிநோயாளிகள் இன்னும் பெருகிக்கிட்டே தான் இருக்காங்க. அவங்க அவங்களோட குடியும் இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கு, குறைஞ்ச பாடே இல்லை. நீங்கள் என்னதான் சொன்னாலும் அவங்க திருந்துற நிலைமையிலே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்கள் தெளிவாக தான் இருக்கீங்க. ஸோ தெளிவாக இருக்கிற நாம தான் கரெக்டான முடிவை எடுக்கணும். நம்ம வீட்லையும் ஒரு குடிநோயாளி இருக்காரேன்னு நினச்சி உங்களுடைய மனசு வருத்தப்படுதா? இவங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், இவங்களால மற்றவங்களுக்கு என்னெல்லாம் ப்ராப்ளம் வரும், இவங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு நீங்கள் ரொம்பவே டென்ஷன் ஆகி இந்த ஃபெஸ்டிவலை கூட நிம்மதியாக செலிப்ரேட் பண்ண முடியாத நிலைமை ஆயிடுது. இனி இதை பற்றின கவலை உங்களுக்கு வேணாம். Because அதுக்கு தான் நாங்கள் என்எஃப்ஜிஏ அசோசியேஷன் உங்கள் கூடவே இருக்கிறோம். உங்களில் நிறையா பேர் தீபாவளி அதுவுமா, அதுவும் ஒரு நல்ல நாள் அதுவுமா, ஏன் அவங்கள நம்ம சென்டருக்கு போய் அனுப்பணும், தீபாவளி முடிஞ்சு நம்ம சென்டருக்கு பொறுமையாக அனுப்பி போகணும்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அவங்க ரொம்பவே குடிக்கிறாங்க, இதனால் அவங்களுக்கு அதிக அளவிலான உபாதைகள்லாம் ஏற்படுதுன்னு உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் நீங்கள் அவங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட் கொடுக்காம இருந்தீங்கன்னா தப்பு யார் மேலே இருக்குது? உங்கள் மேலே தானே இருக்குது. அவங்கள பத்திரமா பார்த்துக்க வேண்டிய பொறுப்பும் உங்களோடதாக தான் இருக்குது. குடிங்கிறது ஒரு வளரும் தன்மை இருக்கக்கூடிய ஒரு நோய். அதை அவங்களால அவ்வளோ ஈஸியாலாம் விட்டுட முடியாது. நம்ம குடும்பத்தில் நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், வேலை பார்க்குற இடத்துல ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ் இப்படின்னு நம்ம நிறைய ப்ராப்ளம்ஸை சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது அவருடைய மனநிலைமையில் ஏற்படக்கூடிய மாற்றம் தான், அவருடைய மூளையில் ஏற்படக்கூடிய போராட்டம் தான், சிந்தனை மாற்றம் எல்லாமே சேர்ந்து அவருக்கு அடுத்தடுத்து குடிக்கக்கூடிய ஒரு மனநிலைமையை ஏற்படுத்துது. நம்மள பல பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறத கேட்டு நடக்கிற நம்மள பல பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்கிறத கேட்குறாங்க. ஆனால் டாக்டர் சொல்கிறத கேட்டு ஃபாலோ பண்ண முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்து வீட்டுக்காரங்க மதுபோதை மறுவாழ்வு மையங்கள்லாம் ரொம்பவே அடிப்பாங்க, துன்பப்படுத்துவாங்கன்னு சொல்லலாம். பட் எல்லா மையங்களும் அப்படி கிடையாது. நிறைய மையங்கள் அன்போடும் அரவணைப்போடும் சேவை மனப்பான்மையோடும் இன்னும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட மையங்கள்ல நிறைய மையங்கள் இன்னும் வெளியில தெரியாம தான். ஸோ அப்படிப்பட்ட மையங்கள் எல்லாத்தையுமே வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துல தான் நம்ம என்எஃப்ஜிஏ அசோசியேஷன் இயங்குறாங்க. ஸோ நல்லாவே யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோ பார்க்குற நாம நல்லா தெளிவாக தான் இருக்கிறோம். நாம எந்த ஒரு போதைப் பொருட்களுக்கும் ஆட்படலை தானே. அப்போ நம்ம தான் நல்லா யோசிச்சு ஒரு தெளிவான முடிவை எடுக்கணும். ஸோ தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ்னு எந்த ஒரு ஃபங்க்ஷனையும் பார்க்காதீங்க. உயிரை காப்பாற்றுறதை விட ஃபங்க்ஷன்ஸ் ஒன்றும் அந்த அளவுக்கு முக்கியம் இல்லைல்ல. அதனால நீங்கள் ஃபெஸ்டிவல்ஸை பற்றி யோசிக்காம உயிரை காப்பாற்றக்கூடிய இந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணி இது பற்றின மேலும் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க.